கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். வனத்துறையை கண்டிக்கிறோம், வனத்துறையை கண்டிக்கிறோம். அடாவடி தனத்தோடு வனத்துறையினர் அராஜகமான முறையிலே.
தர்மபுரி மாவட்டம் கடந்த பிப்ரவரி 28-ம் தேதி பென்னாகரம் வனப்பகுதியில் யானை ஒன்று சுட்டுக் கொல்லப்பட்டது. மார்ச் 4-ம் தேதி யானையின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. பென்னாகரம் அருகே உள்ள ஏமனூர் கொங்கரப்பட்டி கிராமத்தை சேர்ந்த செந்தில்குமார், அவரது தந்தை கோவிந்தராஜ், சகோதரர் சக்தி 3 பேரையும் கடந்த மார்ச் 17-ம் தேதி பென்னாகரம் வனக்காவல் நிலையத்திற்கு வனத்துறையினர் விசாரணைக்காக அழைத்து சென்றனர். அதன் பின்பு அவர்களைப் பற்றிய எந்த தகவலும் இல்லாத நிலையில் அவர்களின் குடும்பத்தினர் இதுகுறித்து தருமபுரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் 19-ஆம் தேதி புகார் அளித்தனர். அதைத் தொடர்ந்து சக்தியை அவரது குடும்பத்தினரிடம் வனத்துறையினர் ஒப்படைத்தனர். செந்தில்குமாரை அவரது குடும்பத்தினரிடம் வனத்துறையினர் ஒப்படைக்கவில்லை. யானை கொல்லப்பட்ட இடத்தில் விசாரிப்பதற்காக கைவிலங்குடன் அழைத்து சென்றபோது அவர் தப்பி ஓடிவிட்டதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். 15 நாட்கள் கழித்து கொங்காரப்பட்டி வனப்பகுதியில் செந்தில்குமாரின் உடல் கிடைத்ததாக வனத்துறையினர் கூறியுள்ளனர். வனத்துறையினர் கொடுமைப்படுத்தி கொலை செய்துள்ளதாக இது தொடர்பாக காவல்துறையில் செந்தில்குமார் மனைவி சித்ரா புகார் அளித்துள்ள போதிலும் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. கொல்லப்பட்ட செந்தில்குமார் குடும்பத்திற்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் ரூபாய் 50 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும். செந்தில்குமாரின் மனைவி சித்ராவுக்கு அரசு வேலை தர வேண்டும் என வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.